வாசகர் திருவடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி. திருச்சாழல், திருச்சாழல்ல எத்தனை மந்திரம் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம்? பதினேழு வரைக்கும் பார்த்திருக்கிறோம். பதினேழாவது மந்திரம், பதினேழாவது மந்திரத்துக்கு எல்லா விளக்கமும் சொல்லி முடிச்சிட்டோமா? அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியும். நடனமாடுற இடம் அம்பலமா இருக்கு, சொந்தமா ஒரு இடம் இல்லை, சொந்தமா சாப்பாடு இல்லை, இவரை எப்படி கடவுள்னு சொல்றது என்பதுதான் கேள்வி. ஆனால் இந்த இந்த தன்மையில் இறைவன் இருந்தாலும் அவரை வேதங்கள் என்ன செய்கிறது, புகழ்கிறதுன்னு சொல்லி முடிச்சிருக்கிறார்.
ஐயா என ஓங்கி
ஆ அதே தான், அந்த கருத்தை தான் இதுல சொல்றாரு. அடுத்தது பதினெட்டாவது மந்திரம், சலமுடைய சலந்தரன் என்று தொடங்குகிற மந்திரம். அதனுடைய உரை, போர் செய்வதில் தளராத வீர செருக்குடையவன் சலந்தரன். அவனுடைய உடம்பை வெட்டியது சக்கரப்படை. அதை திருமாலுக்கு கொடுத்த காரணம் என்ன என்பது வினா. விடை, அந்த திருமால் ஆயிரம் மலர்களில் ஒரு மலராக தன்னுடைய கண்ணையே பிடுங்கி அர்ச்சனை மலராக கொடுத்தார். அந்த வழிபாட்டிற்கு பரிசாக எதை கொடுத்தாரு? சக்கரப்படையை கொடுத்தார். குறிப்புரை, சலம் என்றால் போர் செய்வதில் உறுதி. இன்னொரு பொருள் குறையாத கோபம்னு அர்த்தம். கீழே கீழே எழுதணும், நம்பர் போட்டு எழுதணும். ரெண்டாவது தடிதல் என்ற வார்த்தை. தடிதல்னா வெட்டுதல்னு அர்த்தம். சலந்தரன் அயன்மாலை வென்று செருக்கு கொண்டான். சிவனோடு போரிட கைலை சென்றான். சிவபெருமான் ஒரு அந்தணர் உருவம் கொண்டு அவனுக்கு எதிரே வந்தார்.
நிலத்தில் ஒரு வட்ட வடிவான கோடு போடுற மாதிரி வட்டமாக போட்டார். நீளமாக கோடு போடுற மாதிரி வட்டமாக கோடு போட்டார். வட்டமாக கோடு போட்டார்னா என்னதுன்னு கேட்கக்கூடாது. ஒரு வட்டம் போட்டார் நிலத்தில், வட்டமாக கீறினார். அந்த வட்டத்திற்குள் அடங்கிய நிலம் நிலத்தை பெயர்த்து எடுத்து அவன் மேல் ஏவினார். நிலத்தை பெயர்த்து எடுக்குமாறு அவனை ஏவினார். தப்பா புரிஞ்சிடாதீங்க. நிலத்தை பெயர்த்து எடுக்கும்படியாக அவன்கிட்ட சொன்னார். நீ அந்த நிலத்தை எடு போய், நீ வந்து கைலை மலையில் இருக்கிற என்கிட்ட சண்டை போட வந்திருக்கிறல்ல, அதுக்கு முன்னால உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கலாம், இந்த நிலத்தை பெயர்த்து எடுன்னு சொன்னார். அவன் அதை எடுக்க முயன்ற போது அது சக்கரமாக மாறி அவனை கொன்றது. இதுதான் சலந்தரனை அளித்த கதை. அடுத்த பத்தியாக எழுதணும். கான்செப்ட் மாறும்போது அடுத்த பத்தின்னு அர்த்தம். அடுத்த பத்தினா கருத்து மாறுதுன்னு அர்த்தம். நம்ம ஒரே இடத்துல எல்லாத்தையும் எழுதி, எங்கள் வீட்டில் இன்னைக்கு மெசேஜ் டைப் பண்ணாங்கல்ல, அரை நேரம் போச்சு. ஒரு நல்ல புது பேப்பரில் எழுதுங்கன்னா எழுதுறதில்லை, ஒரு டைரிக்குள்ளே நுழைச்சி நுழைச்சி எழுதி திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு காலை நேரமே போச்சு. ஆனால் அதெல்லாம் போடணும்ல, நம்முடைய கடமையில். என்ன சொல்கிறீங்க? நம்ம கடமை அதான். அதை ஃபுல்லாக எழுதி கொடுத்து எழுதி வச்சு பிற போட்டோம். திருமால் ஆயிரம் தாமரை பூவால் இறைவனை அர்ச்சிக்க நினைத்தார். ஒரு பூ குறைந்தது. அதற்கு பதிலாக தன்னுடைய கண்ணை பிடுங்கி சாத்தினார். பங்கயம் ஆயிரம் பூவினோர் பூக்குறைய தங்கண் இடந்தரன் சேவடியில் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கருளியவர் என்று திருத்தோள் நோக்கத்தில் இந்த செய்தி திரும்ப வருகிறது. திருத்தோள் நோக்கத்தில் இந்த செய்தி பின்னால் வருகிறது. இப்போ நாம் அதில் ஏதாவது கொஞ்சம் செய்திகளை சிந்திச்சோம்னா வேலையை நிறைவாயிரும். சலந்தரன் போரில் உறுதியானவன், கோபமுடையவன் என்று சொன்னது ராவணனைப் போல ஒரு வீரன் என்பதை காட்ட.
இறைவன் பேராற்றல் உடையவனாக இருப்பதனால இறைவனால் தண்டிக்கப்படுபவர்கள் அவர்களும் யாராக இருக்கணும்?
அதே போல்
பேராற்றல் உடையவர்களாக இருக்கணும். கிராமங்களில் செத்த பாம்பு அடித்த மாதிரிம்பாங்க, அந்த ஒன்றுமே இல்லாதவனை அடித்து என்ன செய்ய? அதனால் இறைவனை எதிர்க்கிற எல்லாரையுமே நம்ம யாராக பார்க்கிறோம்?
பேராற்றல்
அவர்கள் கோபமுடையவர்களாகவும் போரில் தனி. அதனால் அவனுக்கு அந்த அடைமொழியெல்லாம் கொடுத்தார். அதாவது ராமனுக்கு வலுவாக ராவணன் இருந்ததுனால தான் அந்த காப்பியம் எடுபட்டது.
ம்
பள்ளிக்கூடத்தில் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் ஐநூறு மார்க்குக்கு நாங்கள் இப்போ எத்தனை அறநூறுன்னு நினைக்கிறேன். நாங்கள் படிக்க நாங்கள் வேலை பார்க்கும்போது ஐநூறு மார்க்குன்னா முதல் ரேங்க் வந்து நானூற்றி எண்பது இருப்பான், ரெண்டாவது ரேங்கார முந்நூற்றி ஐம்பதுல இருப்பான். ரெண்டு பேருக்கும் பெரிய கேப் இருக்கும். இதில் இவனுக்கு போட்டி இல்லாதனால அந்த ஃபர்ஸ்ட் ஆள் இருக்கான் பாருங்க, அப்படியே டவுன் ஆகி பின்னால் வந்துடுவான். அவனுக்கு சரியான போட்டி இருக்கணும். நானூற்றி எண்பதில் ஒருத்தன் நின்னான்னா ரெண்டாவது ஆள் நானூற்றி எழுபத்தொம்போதில் இருக்கணும். அப்படின்னா தான் இவன் வந்து அதுக்கு போராடுவான்.
இது கடின உழைப்பு
இவன் நமக்கு அவனுக்கு ஒரு நூறு மார்க் கேப்புங்கிறதுனால என்ன செய்வான்னா இவனும் சொங்கி ஆயிடுவான்.
கஷ்டப்பட்டு
சொங்கியாகி கடைசியில் எப்போ போனாலும் நான் தான் சார் ஃபர்ஸ்ட் ரேங்கு, அதுக்கு எதுக்கு சார் கஷ்டப்படுறது அப்படிம்பான். அதே தான் இங்கே அந்த சின்ன ஃபார்முலா தான் இங்கே பெரிய ஃபார்முலா. சிவபெருமானை எதிர்ப்பவனு யாராக இருக்கணும்?
பெரிய ஆள்.
பெரிய. அதுதான் சிவனுக்கு பெருமை.
ஆமாம்.
அதுதான். அதனால வந்து அவனுடைய அந்த வலிமையையும் கோபத்தையும் காட்டினார். அதை எடுத்து சொல்லிக்கிடணும். இறைவன் சலந்தரனை அழிப்பதற்கு ஏற்கனவே தன்னிடத்தில் இருக்கிற ஆயுதங்களை பயன்படுத்தலாம். திரிசூலத்தை பயன்படுத்தலாம்,
ம் ம் மழு
திரிசூலத்தை பயன்படுத்தலாம், மழுவை பயன்படுத்தலாம், ஏற்கனவே தன்னிடத்தில் இருக்கிற கருவிகளை பயன்படுத்தலாம். முப்புறத்தை எரிக்கும் போது அவர் பார்வையினாலே என்ன செய்கிறாரு?
எடுத்து
எரிக்கிறார். அம்பு எடுக்கிறாரு, ஆனால் அம்பு என்ன செய்யலை, விடலை.
பயன்படுத்த
இப்படியே இதையெல்லாம் கலெக்ட் பண்ணணும். முப்புறம் எரிக்கும் போது எந்த ஆயுதமும் பயன்படுத்தப்படலை. ஆயுதங்களை கையில் எடுத்தாரு. ஓர் அம்பு மிகைங்கிறார்ல மாணிக்க வாசகர், ஒரு அம்பே மிகுதியா போச்சு. ஏன்னா இவருடைய சிரிப்பிலே என்ன செய்து போச்சு.
அழிந்து
அப்போ முப்புறத்தை எரிக்கும் போது அவர் கருவிகளை எடுக்கலை. சலந்தரனை அழிக்கும் போது எதை உருவாக்குறாரு?
ஒரு புதிய கருவி
கருவியை புதுசாக உருவாக்குறார். கருவியை புதுசாக உருவாக்குகிறார். அதாவது அதுல ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த கருவி சலந்தரன் அழிவதற்கு காரணமாகி திருமாலுக்கு பரிசாகுது. அதுதான் இறைவனுடைய பெரிய சாதனை. ஒரு கருவியை உருவாக்குறாரு, அது யாரை அழிக்குது?
கலந்த நிலை
சலந்தரனை அழிக்கிறது.
திருமாலை
திருமால் செய்த பூஜைக்கு எதாகிறது? பரிசாகிறது. ஒரு ஒண்ணுல ஒரே காலில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறார், பரிசாகிறது.
திருமாலுக்கு பரிசாகிறது. எனவே சலந்தரனை அழிப்பதற்காக உருவாக்கும் போதே இறைவன் இந்த திருவுள்ளத்துல இருந்திருப்பார். இதை அவருக்கு இந்த கருவி என்ன செய்ய போறதில்லை, பயன்பட போறதில்லை. இறைவன் அந்த கருவியை நாம இதை உருவாக்கி இவனை அழிச்சிட்டு யார்கிட்ட கொடுத்துடலாம்? திருமால்கிட்ட கொடுத்துடலாம். அவர் படைப்பு கடவுள் வச்சுட்டு போகிறாரு என்று இறைவன் கருணை பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். அதையெல்லாம் நாம் அங்கே வந்து அனுபவிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த மந்திரத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, திருமால்ங்கிறது தான் திருமுறைகள் அதை அதிகமாக வரும், நாரணன்கிறது குறைவாக வரும்.
ஆமாம்.
இதுல எது வருகிறது?
நாராயணன்.
நாரணன் என்று வருகிறது. அவர் சிவ அர்ச்சனை செய்ததுனால நலமுடைய நாரணன் ஆகிறார்.
ம்.
சமீபத்தில் தான் படித்தோம், திருமாலை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் குறை சொல்லக்கூடாது.
ம்.
ஏனென்றால் இடபமாக யாருக்கு பணி செய்கிறார்?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு பணி செய்கிறாரு. இறைவன் அவருடைய பணியை ஏற்றுக்கிறாரு.
ஆ.
நீங்கள் திருமாலை இகழ்வது ஒரு சிவனடியாரை இகழ்ந்த குற்றம் வரும். திருமாலை எந்த வகையிலும் குறை சொல்ல, அதனாலதான் மாணிக்க வாசகரே கவனமாக தான் சொல்றார், நலமுடைய நாரணன்கிறார். நலமுடைய நாரணன் ஏனென்றால் அவர் சிவ வழிபாடு செய்ததனால் நலமுடையவர் ஆகிறார். ஆமா, அவர் வந்து நலமுடையவன் என்ற பெயர் பெற்றது எதனாலனா சிவபூஜையில் ஈடுபட்டதனால. தன்னுடைய படைப்பு தொழில் சிறக்க வேண்டும் என்பது அவருடைய வழிபாட்டில் உள்நோக்கமாக இருக்கும். எப்பவும் பிரம்மதேவன் படைப்புக்கு விரும்புவார், திருமால் காப்புக்கு விரும்புவார். தன்னுடைய காக்கும் தொழில் சிறப்பாக இருக்கணுங்கிற எண்ணம் வந்து இந்த கடவுளர்களுக்கு இருக்கும். அதனால அந்த கா காத்தலுக்கு பயன்படும்படியாக என்ன செய்கிறாரு, இந்த சக்கரப்படையை இறைவன் கொடுக்கிறார்.
சக்கரம்.
அலராக இட ஆழி அருளினன்கான் சாழலோ, ஆழிப்படையை அருளினான் என்று சொல்றார். அதாவது இதுல ஒரு அழகான செய்தி என்னன்னா, ஒரு தாமரைப்பூக்கு இறைவன் வச்ச விலை என்னது? ஒரு சக்கரை படை. ஆ, இதுதான் இறைவன் நம்ம கொஞ்சம் செஞ்சா நிறைய செய்வாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆமாம்.
ஒரு தாமரைப்பூவுக்கு விலை இறைவன் என்ன விலை வைக்கிறாரு? ஒரு சக்கரப்படை விலை வைக்கிறார்.
பெரிய சக்கரம்.
அழியாத ஆற்றல் படைத்த ஒரு அசுரனையே அழிக்கிற சக்தி படைத்த ஒரு கருவியை பரிசா கொடுக்கிறார். இது இந்த கருத்தை நீங்க உள்வாங்கினீங்கன்னா இறைவன் வந்து அவர் நம்ம செய்யறது குறைவா இருக்கும், இறைவன் தர்றது ஆ கோடி மடங்கு பெரிதாக இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணமா இருக்கும்.
பல மடங்கு.
இப்படியே நம்ம அதை உத்து உத்து பார்த்து கவனிக்கணும் என்று இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதி பிறகு பார்க்கலாம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து, எதியமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி. சிவாய நம, சிவாய நம.